வணக்கம். வியாழன் கவிதை வாணி மோகனுக்கும் என்றென்றும் அருமையாக கவிவரிதனை ஆராய்ந்து மேலும் விரிவாக்கமுடன் ஊக்கமூட்டும் ரா விஜயகௌரி நகுலா சிவநாதன் அவர்களுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு ஆக்கம் முன்னூற்றி ஐம்பத்தி நாலு ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. வரமானதோ வாலி வயோதிபம், வரமானதோ வயோதிபம், ஈரமானதே இளமை அனுபவம், உரமானதே இனிமை பதிவகம், பாரமான சோதனை வேதனை மறைந்து சாதனை படைத்ததில் துறக்க முடியாத ஞாபகமே, என் நேரமும் மகிழ்வு பொழுதே, உற்சாக ஊக்கம் உழுதிடவே பயமின்றி பெலம் கரம் இணைக்க நல் விளைச்சல் பலன் தந்ததே, விதிவசத்தால் பாரமான முதுமை உருமாறியதில் பெருமூச்சானது, கடித்துச் சுவைக்க பல் மறுக்க கண்ணிருந்தும் பார்வை மங்கிட தசையெலும்பு நலிவடைய தீராத வலி பெருகிய கண்ணீரில் திருகிய வாலிபம் மறைந்திட மானிடரில் வரமானதோ வயோதிபம். நன்றி வணக்கமுடன் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.